இதே மாதிரி தான் எல்லா எனர்ஜியுமே அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்னு சொன்னால் நல்ல முறையில் ஹேண்டில் பண்ணலாம். நம்ம அதை எதிர்த்து சண்டை போட்டு அதை சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி எந்த பிரச்சனை எடுத்துட்டாலும் சரி, ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே அகம்னுட்டு ஒரு பகுதி இருக்குது, புறம்ங்கிற பகுதி இருக்குது. புறத்தை பொறுத்தளவு ஒரு செயல், நீங்கள் என்ன செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலுக்கு தகுந்த எனர்ஜி அகமாக கிரியேட் ஆகும்.
12 வகையான
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. ஒரு ரூமில் உட்காந்துருக்குறோம், தனியாக உட்காந்துருக்குறோம். திடீர்னு சொல்லி அந்த ரூம் கதவு திறந்து கிடக்கு, கதவு வழியே ஒரு பெரிய பாம்பு உள்ள நுழைஞ்சிருது. இப்போ நமக்கு என்னன்னு சொன்னால் ஒரு பயம் வருது. அந்த பயங்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு ஆற்றல் தான், ஒரு எனர்ஜி தான். அந்த எனர்ஜி வந்து என்னென்னு சொன்னால் நம்ம அதிலேருந்து தப்பி ஓடுறதுக்கான ஒரு எனர்ஜி, அல்லது அதை எதிர்த்து சண்டை போடுறதுக்கான ஒரு எனர்ஜி, ஏதோ ஒரு ஆற்றல் நமக்கு வெளிப்படுது. பிறகுதான் நம்ம என்ன அந்த பயம் அல்லது ஏதோ ஒரு வகையான ஒரு எமோஷனாக அதை நம்ம வந்து நம்முடைய thought வந்து அதில் நுழையும் பொழுது தான் அது ஒரு எமோஷனுங்கிற பேரே வருது. உண்மையிலே எல்லாமே வெறும் எனர்ஜியும் ஆற்றலுமாக தான் இருக்குது. ஒரு சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கான ஒரு ஆற்றல் தான் நம்மகிட்ட வெளிப்படுது. இப்போ நமக்கு வந்து அந்த ஆற்றலை நிர்வாகம் பண்ணணுங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. ஆற்றலை சரி பண்ணணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம், தேவையில்லைன்னா பயன்படுத்தாமல் விட்டுடலாம். இப்போ இந்த அந்த காலத்தில் வந்து இப்போ இந்த சவரம் ஷேவெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து அதை ஷேவ் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த கத்தியை வச்சு தான் ஷேவ் பண்ண, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். கழுத்தெல்லாம் வெட்டினானா கழுத்து துண்டாயிரும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் அவங்க வெட்டும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம முடியை மட்டும்தான் கட் பண்ணணும், நமக்கு நல்லா சுகமாக தூக்கம் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா எனர்ஜியுமே அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்னு சொன்னால் நல்ல முறையில் ஹேண்டில் பண்ணலாம். நம்ம அதை எதிர்த்து சண்டை போட்டு அதை சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூடைப்பந்து விளையாடுறதை பார்த்துருப்பீங்க. நம்ம பாலை எடுத்து அந்த கூடையில் போடணும்.
இப்போ ரெண்டு பேரும் விளையாடுறாங்க, பாலை வந்து கூடையில் போடணும். அதில் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பயில்வான், இன்னொருத்தர் சாதாரண ஆள். இப்போ அந்த பயில்வான் வந்து பவர்ஃபுல்லானவர், அவருக்கு பலம் ஜாஸ்தி. இப்போ அவர் வந்து அந்த பாலை போட்டால் கரெக்டாக போடுவாரா, அல்ல சாதாரண நபர் போட்டால் கரெக்டாக போடுவாரா? இப்போ அந்த பாலை வந்து அந்த கூடையில் போடுறதுக்கு பலம் தேவையா? அந்த லாவகம் தான் தேவை, கரெக்டாக போடணும். பலத்தை காட்டி அடிச்சேன்னு சொன்னால் பால் கூட உடஞ்சி போயிடும், அது அங்கே போகவே போகாது, அந்த கூடையை கூட உடச்சிட்டு போயிடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா எனர்ஜியுமே எல்லா எமோஷனுமே அப்படி ஒரு எனர்ஜியாக தான் இருக்குது. அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் கூட பந்தில் போடுற மாதிரி சவரக்கத்தையே யூஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஷார்ப்பாகவும் அவ்வளோ இதாக தான் இருக்குது. அதுக்கு நம்ம பவரெல்லாம் தேவையே கிடையாது, லாவகம் தான் தேவை. எதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி பயன்படுத்தினா போதும். அது ஒரு ஆற்றல், எல்லாமே ஆற்றல் தான். நம்ம எனர்ஜி எல்லாமே ஆற்றல் தான். இதில் எதையுமே நம்ம வந்து இது தப்பானதுன்னு சொல்லி நம்ம பேர் கொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பந்தோட சண்டை போடுறோம், கத்தியோட சண்டை போடுறோம். சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே நமக்கு உதவிக்கு தான் வருது. நம்ம அதை யூஸ் பண்ணுறது மொத்தமாக யூஸ் பண்ணணும். இது மாதிரி தான் ஒரு கல்கத்தாவில் வந்து ஒருத்தர் பாதிரியார் இதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். அந்த பாதிரியார் படிச்சுட்டு அது முடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சர்ச்சில் பாதிரியார்களாக போட்டுருவாங்க. அந்த பிரிஸ்டுகள்லாம் உருவாக்குற கல்லூரி. அவங்களுக்கு என்னன்னு சொன்னால் அந்த மேடை பிரசங்கம் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவருக்கு மைக்கை பிடிச்சான்னா கிடுகிடுன்னு ஆடுது, என்ன பண்ணுறதுன்னே தெரில. நம்ம யூடியூப்பில் நம்ம வீடியோஸ் எப்படியோ பார்த்துருக்குறாரு, பார்த்து அவர் கையாட்டம்லாம் நின்று போச்சு. இப்போ நம்மளை நேரில் பார்க்குறதுக்கு வந்திருந்தார், வந்து ஒரு நன்றி சொல்கிறதுக்காக வந்திருந்தார். இப்போ இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம ஒரு சூழ்நிலையில் நமக்கு அந்த மாதிரி ரியாக்ஷன் வரும். நம்ம ஒரு கூட்டத்தை பார்த்து பேசுகிறதுக்கு பயம் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்மளை பாதிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கலாம். அப்போ அது ஏதோ ஒரு ரியாக்ஷன் நமக்கு வரும். நம்ம அந்த ரியாக்ஷனை நம்ம வந்து அதை நம்ம இது பண்ணியிருந்தால் அதெல்லாம் ரியாக்ஷனை சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம வேலை எங்கே இருக்கோ அதை தான் நம்ம பார்க்கணும். நம்ம கவனம் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளில் இருக்கணும். அப்படின்னா எல்லாமே ஒத்துழைப்பு கொடுத்துரும். இப்போ நாம் வந்து நல்லா இருக்கணுமா நல்லா இருக்கணுமான்னு இப்போ நாம் நல்லா வச்சுக்கிடணும், பயமே இருக்கக்கூடாது, கையாட்டமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டோம்னு சொன்னால் நம்மளை சரி பண்ணுற வேலைக்கு வந்துடும். அதனால் நாமன்னுட்டு ஒரு பகுதி, நம்ம செயலுங்கிறது ஒரு பகுதி, நாமங்கிற பகுதியெல்லாம் அகம், நம்ம செய்ய வேண்டிய செயலெல்லாம் புறம். நம்ம கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் புறத்தில் மட்டும்தான் இருக்கணும். இப்போ புறத்தில் மட்டுமே இருந்தோம்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட எனர்ஜி தான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ அதை நம்ம வந்து இப்போ ஒரு இடம் மீட்டிங்கில் பேசணும், என்ன இப்போ எதை முதல்ல பேசணும், எதை ரெண்டாக பேசணும், எதை எவ்வளோ நேரம் பேசணும் என்னங்கிற மாதிரி நம்ம அது சம்மந்தமான அணுகுமுறையில் இருக்கணும்னு சொன்னால் அது சம்மந்தமாக இருந்தப்பட்ட என்னன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட எனர்ஜி தான் நமக்கு க்ரியேட் ஆகும்.
இல்லை நமக்கு வந்து கை கால் ஆட்டம் ஆகுது, மைக்கெல்லாம் நடுங்குதுன்னுட்டு சொல்லி சொன்னால் இதை சரி பண்ண நினச்சிங்கன்னு சொன்னால் இது இங்கே ஒரு அகப்போராட்டமாக மாறிடும். நல்லா அந்த அகங்கிறது வேறு, புறம்ங்கிறது வேறு. நம்ம கவனம் வந்து அகத்தை பக்கத்தில் திரும்பவே கூடாது. அகம் எப்படினாலும் விட்டுருங்க, அது இயற்கைக்கு விட்டுருங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனை எடுத்துட்டாலும் சரி, ஒவ்வொரு பிரச்சனைகள்லையுமே அகம்னுட்டு ஒரு பகுதி இருக்குது, புறம்ங்கிற பகுதி இருக்குது. புறத்தை பொறுத்தளவு செயல், நீங்கள் என்ன செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலுக்கு தகுந்த எனர்ஜி அகமாக கிரியேட் ஆகும். இப்போ நம்ம அகத்தையே நம்ம வந்து டீல் பண்ணணும், அகத்தை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு கடமை. இது ஞானிக்கு மட்டும் இல்லை, ஒரு சராசரி மனிதனுக்கும் அதுதான். இப்போ என்னை பொறுத்தளவுலையுமே இந்த ஞானம்னா கண்டுபிடிக்கிறது என்னை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு போராட்டத்தில் தான் நம்ம வந்து 40 வருஷம் போராடி கடைசியில் தோற்று போய் என்னை கீழே போட்ட நிலையில் தெளிவு கிடச்சிது. இப்போ இது வந்து ஞானத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு அன்றாட வாழ்க்கைக்கே சம்மந்தப்பட்டது. ஒவ்வொருத்தருமே வந்து அந்த அகத்தை கீழே போட்டு தான் ஆகணும். அகம் எப்படி வேணாலும் இருந்துடும், அகத்தை நம்ம சீரமைக்கணுங்கிறதே தப்பு, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே தப்பு. உங்களை கம்ப்ளீட்டாக தூக்கி கீழே போட்டுருங்க. செயல்பட வேண்டியது புறம். நம்ம கவனம் புறத்தில் தான் இருக்கணும் மொழி, அகத்தில் நம்ம இருக்கக்கூடாது. என்ன செய்யணுமோ செய்ய வேண்டிய செயலில் இருந்தீங்கன்னு சொன்னால் செயலுக்கு தகுந்த ஒரு அகம் ஃபார்ம் ஆகிடும், புதுசாக ஃபார்ம் ஆயிரும். நமக்கு வந்து நடுக்கங்கள் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம அதில் கவனம் செலுத்தாமல் செய்ய வேண்டிய செயலில் கவனம் செலுத்தணும்னு சொன்னால் அந்த நடுக்கம் மாறி அதுக்கு உறுதுணையான எமோஷன் நமக்கு கிரியேட் ஆகிரும். அதனால் நமக்கு வந்து எமோஷனை கிரியேட் பண்ண வேண்டிய வேலை இல்லை. நல்ல எமோஷன் கிரியேட் ஆகிட்டுனா செயலை நல்லா பண்ணலாம், ஒரு ஆர்வம் இருந்துன்னா நல்லா செயல்படலாம். நீங்கள் நினச்சோன்னு சொன்னால் ஆர்வம் அப்படி கிரியேட்டாகவே ஆகாது, அது நமக்கு நாமளே சண்டை போடுற மாதிரி ஆயிரும். நீங்கள் செய்ய வேண்டிய செயலை பர்ஃபெக்டாக செய்யணும், கரெக்டாக செய்யணும்னு சொல்லி உங்கள் கவனம் செயல் மேலே இருந்ததுன்னு சொன்னால் அந்த செயலை நிர்வாகம் பண்ணி செயலை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்கான ஆர்வம் தானாக வந்துடும். அப்போ நம்ம இந்த அகத்து பக்கத்தில் திரும்ப வேண்டிய அவசியம் நமக்கே இல்லை. இப்போ நம்ம கவனம் என்னன்னு சொன்னால் புறத்தில் என்ன செய்யணுமோ அதுதான் நம்ம செய்யணும். அதனால் முதல்ல அகத்தை புறக்கணிக்கிறத கற்றுக்கிடணும், புறத்தை கையில் எடுக்கிறத கற்றுக்கணும். 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும், எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.